வணக்கங்க. பாருங்க, இதுதான் இம்பூரல் செடி. இம்பூரல் இது பேர். இம்பூரல் இருக்க இருமி சாவதேன் அப்படிங்கிறது மருத்துவ பழமொழிங்க. பாருங்களேன், இது தரையோட தரையாக அப்படி குட்டி குட்டி இலைகளாக சின்ன சின்ன பூக்களோட எல்லா இடத்துல நிறைய இடத்துல படர்ந்துருக்குங்க. சின்ன சின்ன பூக்களாக இருக்கும். செடி இப்படி வந்து சிறு சிறு இலைகளோட இருக்கும். நிறைய சாதாரணமாகவே எல்லா இடத்துங்களையும் ஒரு பூடு மாதிரி வளர்ந்து கிடக்குங்க, களைச்செடி மாதிரி. அது வந்து நம்மளுக்கு சளி பிடிச்சிட்டு சளி இல்லாமல் வறட்டு இருமலாக வரும் இல்லைங்களா, அது வந்து அப்படி ஒரு வாரம் 10 நாள் கூட நம்மளை விடிய விடிய தூங்க விடாமல் ரொம்ப தொந்தரவு பண்ணும் அந்த இருமல். இருமல் என்ன மருந்து மாத்திரை போட்டாலுமே அந்த இருமல் மட்டும் கண்ட்ரோல் ஆகாது. அந்த இருமலுக்கு வந்து இந்த இலையை வந்து கஷாயம் போட்டு, அதாவது கொஞ்சம் மஞ்சத்தூள், நாலஞ்சு மிளகு, 2 பல் பூண்டு, அது மாதிரி எல்லாம் தட்டி போட்டு கொஞ்சம் ஒரு 2 டம்ளர் தண்ணியை ஒரு டம்ளர் தண்ணியாகிற சுண்டுற வரைக்கும் அப்படியே நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி நம்ம சூப் மாதிரியோ இல்லை கஷாயம் மாதிரியோ அப்படி குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த இருமல் நல்லா கண்ட்ரோல் ஆகுதுங்க. இது நானே செஞ்சு பார்த்த அனுபவத்தில் ரொம்ப நல்லா கேட்குற மூலிகைங்க இது. ரொம்ப நல்ல இருமலுக்கு ஒரு 3-4 நாள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நல்லா சளி சரியாகுது. நன்றிங்க.